இன்றைக்கி பதிவில் நம்ம பாவக்காய் ஃப்ரை பார்க்க போகிறோம். பாவக்காய் பகோடா மாதிரி ஒரு வறுவல் மாதிரி பார்க்க போகிறோம். பாவக்காய் வந்து நல்லா சூப்பராக இருந்தது. டி நகர் போயிருந்தேன், அங்கே வாங்கினேன். 1/4 கிலோ 10 ரூபாய். இது அப்படியே அவ்வளோ சூப்பராக இருந்தது. பார்த்தோன்னே ரொம்ப ஆசையாக இருந்து வாங்கின்னு வந்தேன். இவ்வளோ பாவக்காவும் எங்களுக்கு பொரியல் பண்ணால் செல்லாது. அதனால் பாவக்காய் சிப்ஸ் மாதிரி வறுவல் மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டால் இது பொறுமையாக நல்லாயிருக்கும், மறுநாள் கூட சாப்பிட்லாம். அதனால் நான் இந்த மாதிரி வட்ட வட்டமாக அரிஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி அரிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் பாருங்கள், ஒரு 1/4 கப்பு பொட்டுக்கடலை எடுத்துக்கிட்டேன். பொட்டுக்கடலைக்கு பதில் நீங்கள் கடலை மாவு கூட போட்டுக்கலாம். இப்போ ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 4 தோலோட ஒரு பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகாய், இதெல்லாம் சேர்த்து நல்லா கொரகொரன்னு பவுடராக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ இதை நான் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கிட்டேன். நீங்கள் இதுக்கு பதில் கடலை மாவு கூட போட்டுக்கோங்க. நான் வந்து பொட்டுக்கடலையை பவுடர் பண்ணி அதிலே பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு ஒரு பல் போட்டிருக்கேன். போட்டு அரைச்சிக்கிட்டேன். கொஞ்சம் உப்பு, இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கலாம். இப்போது கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் கிட்ட போடுறேன். அப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். பச்சரிசி மாவு ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். நீங்கள் எடுத்துருக்கிற அளவை பொறுத்து போட்டுக்கோங்க. இப்போது இது 1/4 கிலோ பாவக்காய்க்கு இது நான் போட்டிருக்கிறேன். இப்போது இதில் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். இதில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். அப்புறமா தேவைப்பட்டால் தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இது எல்லா பக்கமும் இந்த மாவு உப்பு எல்லாம் பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். நீங்கள் இதில் வந்து ஃபுட் கலர் ஏதாவது சேர்க்கணுன்னாலும் சேர்க்கலாம். இல்லை காஷ்மீரி மிளகா போட்டிங்கன்னா கொஞ்சம் கலர் வரும். நான் அதெல்லாம் எதுவும் போடலை. சாதாரணமாக நம்ம வீட்டில் அரைச்ச மிளகா பொடி தான் போட்டிருக்கிறேன். தண்ணி லைட்டாக தெளிச்சிக்கிட்டு நம்ம பிசைஞ்சி எடுத்துக்கலாம். பிசைஞ்சி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு எண்ணெயில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டால் நம்மளுக்கு வந்து ஸ்நாக்ஸுக்கு பதில் சாப்பிட்லாம். ஈவினிங் ரெசிபி மாதிரியும் சாப்பிட்லாம். குழந்தைங்க வந்து பாவக்காவை நேரடியாக கொடுத்தா சாப்பிட்றதுக்கு கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு ஃப்ரை பண்ணி வச்சு கொடுக்கும்போது அந்த கசப்பு தெரியாமல் இருக்கும். நீங்கள் வேர்க்கடலை கூட இதில் பொடி பண்ணி போட்டுக்கலாம். வேர்க்கடலை பொடி போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஃப்ளேவரு மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். பொட்டுக்கடலை மாவு சேர்க்கறது, எண்ணெய் சேர்க்கறது, இதெல்லாம் சேர்த்து பண்ணும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதை மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா பிசைஞ்சிக்கிட்டோம்.
பாருங்கள், நான் இதை நல்லா பெசரி வச்சுக்கிட்டேன். இப்போ எண்ணெய் வந்து கொஞ்சமாக ஊற்றி காய வச்சுருக்கிறேன். நம்ம எண்ணெய் காஞ்சிடுச்சான்னு செக் பண்ணி பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இப்போ போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து சுட்ட எண்ணெயே மீதி வேணான்றதுனால நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுறேன். நீங்கள் அளவு அதிகமாக இருந்ததுன்னா நம்ம அதிகமாக போட்டு செஞ்சு வச்சுக்கலாம். இது கொஞ்சம் பொரி ஆகட்டும். கொஞ்சம் ஃப்ரை ஆன உடனே திருப்பி விட்டுக்கலாம். போட்ட உடனே எப்பயுமே எண்ணெயில் போட்ட உடனே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. கொஞ்சம் நேரம் ஒரு 2 நிமிஷம் கழித்து தான் நம்ம கரண்டி போடணும். பாருங்கள், இப்போ நல்லா ஒரு பக்கம் செவுந்துருச்சு. இந்த பக்கம் திருப்பி விடலாம். நம்ம கலர் பவுடரோ இல்லை காஷ்மீரி சில்லி தூள் போட்டிருந்தாலோ கலர் வந்திருக்கும். நம்ம வந்து சாதாரணமாக வீட்டில் அரைச்ச மிளகா பொடியும் மஞ்சத்தூளும் போட்டிருக்கிறதுனால நம்மளுக்கு கலர் வராது. ஆனால் இதுதான் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ இதை எடுத்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு ஃப்ரை ஆகணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த அளவுக்கு போதும், அதனால் நான் இதை எடுத்துக்கிறேன். இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இதே மாதிரி அடுத்த ஷிஃப்ட்டு போட்டுக்கலாம். எல்லாமே இதே மாதிரி நான் போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இது நல்லா பொரிஞ்ச பிறகு எண்ணெய் சலசலப்பெல்லாம் அடங்கின பிறகு நம்ம இதை திருப்பி விட்டு இதே மாதிரி எல்லா பாவக்காயும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இதே மாதிரி ரெண்டாவதும் நான் போட்டு எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் மொறுமொறுப்பாக போட்டு எடுத்துக்கலாம். ரொம்பவே கசப்பு தெரியாது, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அமாவாசை அன்னைக்கு கசப்பு கண்டிப்பாக பாவக்காய் வாழைக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கணும். அதனால் நான் இந்த மாதிரி பாவக்காய் வரும்போது இந்த மாதிரி செய்து கொடுத்துருவேன். இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டாக நான் பொட்டுக்கடலை மாவை வச்சு போட்டிருக்கிறேன். அதனால் உங்களுக்கு ரெசிபி போட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் நம்ம சேனலில் நிறைய விதமான ரெசிபிஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லோரும் ஷேர் பண்ணுறீங்க அவங்கவுங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இப்போ இதை அப்படியே எடுத்துக்கலாம்.
எல்லாமே போட்டு எடுத்தாச்சு. இதில் ஒரு 4 கருவேப்பிலையை வறுத்து எடுத்து இது மேலே கொஞ்சம் போட்டுக்கலாம். முறுமுறுன்னு இருக்கும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க அந்த கருவேப்பிலைக்காகவே. இப்போது நம்மளுடைய சூப்பராக சுவையான பாவக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரைனாலும் சரி, பகோடானாலும் சரி, எப்படி இருந்தாலும் ஓகே. இப்போ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.